Hi friends, Kumari Properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு ரெண்டு மாடி வீடு ஒன்று தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு சென்ட் இடத்துல நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இந்த வீடு நமக்கு இருக்குங்க. இது வந்துட்டு சூப்பரான ஒரு வீடு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குதுங்க. வீடு ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தமே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. ரொம்ப பழைய வீடு இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம்தான் ஆகுது வீடு போட்டு. ரேட்டு வந்து நெகிஷபிள் பேசிக்கலாங்க. நமக்கு இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் அம்மாண்டி விளை போகிற ரோடுங்க. அம்மாண்டி விளை மூங்கில் விளை, திருநயினார்குறிச்சி மூங்கில் விளை, மூங்கில் விளையில தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடித்து கொடுக்கலாங்க. வீடு அருமையான ஒரு வீடு. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கோ வீடுகளோ இடங்களோ தேவைப்பட்டுன்னா நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
தடை கூட்டிட்டு போறேன் வா.